ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை மகர ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறதா இல்லைன்னா ஆபத்து இருக்க போகிறதா அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டினுடைய ராசி பலனை பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்வாங்க. ஆனா நீங்க இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கே ஒரு ஐடியா இதன் மூலம் கிடைக்கலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த விஷயங்கள் இந்த ஆண்டு நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் நீங்க நிச்சயமா தெரிந்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய தொழில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே என்னென்ன மாற்றங்கள் இந்த ஆண்டு நடக்க போகுது அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவானின் கருணையும் சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய ஆதிக்கமும் இருக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையலாம். அதாவது நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு மகிழ்ச்சி இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையிலும் மீண்டு வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சிரமங்கள், சிக்கல் நீங்கி சந்தோஷம் நந்தவனத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது இதுவரை மகர ராசினியர்களுக்கு பல வகையில துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே அனுபவித்து வந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திற்குமே ஒரு முட்டுக்கட்டாக, அனைத்திற்குமே ஒரு முடிவாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமா மாறப்போகுது. மகர ராசி நேயர்கள் இந்த ஆண்டில் நீங்க ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. புதிய தொழிலில் ஏதாவது இறங்கணும் அப்படின்னு நீங்க சிந்தனை செய்தாலோ ஆசைப்பட்டாலோ அனைத்துமே நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சுய தொழிலில் மேன்மை உங்களுக்கு உண்டாகலாம். வாழ்க்கையின் வசந்த காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொன்னும் பொருளும் இந்த ஆண்டில் நிச்சயமாக சேரலாம். ஸோ இந்த ஆண்டு முழுவதுமே மகர ராசினியர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆண்டாக, அதே போல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல இந்த மகர ராசி நேயர்களுக்கு கிரக சஞ்சார பலன்கள் என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்கு, என்னென்ன பலன்கள் இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் இடம் மாறாமல் மூன்றாம் இடத்தில் முகாமிட்டு இருக்கிறார் சனி பகவான். இதனால வந்து விஜய விரியஸ்தானம் என்பதால் எந்த காரியத்திலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் பார்க்கும் பொழுது மிக சிறந்த உயர்வு உங்களுக்கு ஏற்படும். எண்ணியது நிறைவேறி சந்தோஷம் நிச்சயமா உங்களுக்கு அதிகரிக்கும். இடைப்பட்ட காலத்தில் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்ததாக ராகு கேதுவோட சஞ்சாரத்தால் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு இரண்டாம் இடமான கும்பத்திலும் கேது எட்டாம் இடமான சிம்மத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். இது குடும்பத்திற்கு சில சிக்கல்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதனால பக்குவமாக நடந்து கொள்வது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சோ இந்த மாதிரி சூழ்நிலையில சிரமங்களை கடந்து வருவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஆண்டில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாது. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் மகர ராசி நேயர்களுக்கு கடுமையான முயற்சி செய்த பின்னரே உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் தொய்வு ஏற்படாது. அதே போல குரு பகவானுடைய சஞ்சாரம் மகர ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழில் நிற்கிறார். களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நிற்பதால் அவசியமான சுப காரியங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக செயல்படுவது அவசியம். கொடுத்த இடத்தில் பணம் வர தாமதமாகலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு மங்கள காரியங்கள் நிச்சயமா நடக்கலாம். பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். மனை இடம் வாங்கக்கூடிய ஆசை இந்த ஆண்டில் உங்களுக்கு நிச்சயமா நிறைவேறும். சில மகர ராசி நேயர்களுக்கு புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யக்கூடிய யோகம் கூட உண்டாகலாம். பூர்வீக சொத்தில் உரிய பங்கு நிச்சயமா இந்த ஆண்டில் உங்களை தேடி வந்து சேரலாம். பொது இடங்களில் உங்களுடைய வாக்குக்கு மரியாதை நிச்சயமா அதிகரிக்கும். வேலை இடங்களில் மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் நிச்சயமா நடக்கலாம். அடுத்ததாக சூரியனுடைய சஞ்சாரத்தால் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவானின் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை நிச்சயமா பெற்றுக் கொடுக்க போகுது. வாழ்க்கையில இதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க நிறைய சூழ்நிலைகளை கொடுக்கலாம். வியாபாரத்தில் சிறந்த லாபத்தை ஏற்படுத்தி தருவாருங்க.
உத்தியோகத்தில் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகளின் நிலை இதனால அதிகரிக்கும். அரசாங்க உதவிகள் தடையில்லாமல் பெற வழிவகுக்கக்கூடிய ஒரு சூழலை சூரிய பகவான் அமைத்து கொடுக்கலாம். தொழில் காரணமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல வேண்டிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமா மேம்படும். பொருளாதார துறையில் மிக சிறந்த உயர்வு நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். குடும்பம் ரீதியாக பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் பெருகலாம். கடந்த கால பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா மறையலாம். தம்பதியினரின் புரிந்துணர்வு மேலோங்கி நிற்கலாம். ஆபரண சேர்க்கை நிச்சயமா உங்களுக்கு உண்டாகும். சொத்து சுகம் பார்த்தீங்கன்னா கைக்குடி வரலாம். அதே போல திருமண யோகம் பற்றி பார்க்கும் பொழுது இழுபறியாக இருந்த திருமண வாய்ப்புகள் உறவினருடைய ஒத்துழைப்பால் இனிதே உங்களுக்கு நடந்தேறும். சோ இந்த ஆண்டில் திருமண யோகங்கள் உங்களுக்கு கைகூடி நடக்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலம் பதவியை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கலைத்துறையை சேர்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்க்கும் பொழுது கலைத்துறையில் வித்தியாசமான படைப்புகளை கொடுத்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு புதிய சொத்துகள் சேர்க்கக்கூடிய யோகம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் நல்ல முயற்சியும் நீங்க கண்டிப்பா இந்த ஆண்டு கண்கூடா பார்க்கலாம். அடுத்ததாக மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதீத நற்பலன்களை தள்ளி தரக்கூடிய ஆண்டாக அமையலாம். அதாவது இந்த ஆண்டை நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு இன்பம் நிச்சயமா பெருகலாம். எந்த முயற்சியிலும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பங்கு பரிவர்த்தனை தொழிலில் பாதகம் ஏற்படாது. இயந்திரம் சம்பந்தப்பட்ட விற்பனை இந்த ஆண்டு நிச்சயமா அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உற்சாகமான வரவேற்பு உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப பெண்களுக்கு குதூகலம் தரக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். இழந்த வாழ்க்கை திரும்ப இந்த ஆண்டு கிடைக்கலாம். ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சங்கடப்படுத்திய சக்கரை நோய் கட்டுக்குள் இருக்கலாம். அடுத்ததாக மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்க்கும் பொழுது யோகமான பலன்கள் வாசல் கதவை தட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. எதிர்பார்த்த வேலைகள் இடையூறு இல்லாமல் நடக்கலாம். வெளியிடங்களில் செல்வாக்கு உங்கள் மீது உயரலாம். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது வாகனம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி இந்த ஆண்டு உங்களை தேடி வரலாம். அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் இது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது.
மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு உற்சாகம் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா பாத இடிச்சல் இந்த மாதிரி சிறு சிறு தொந்தரவுகள் மட்டுமே ஏற்படலாம். அடுத்ததாக மகர ராசியில அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சொந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகலாம். நன்மையான காரியங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நடக்கலாம். அதே போல வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு இடமாற்றம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படலாம். பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வயது வந்தவர்களுக்கு வரன் கைக்குடி அமையலாம். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சிறுநீரக கல் பிரச்சனையில் அவதிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு சிகிச்சை மூலம் தீர்வு உண்டாகலாம். இதனால உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை என்ன மாதிரி ஒரு பலனாக உங்களுக்கு கொடுத்திருக்கு, என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.